மக்களை ஏமாற்றுவது எப்படி என்பது திமுக தெரியும் இன்னொரு தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்தார் என்ன தெரியுமா முத்தமேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய எண்ணெய் முதலமைச்சர் நாற்காலில் உட்கார வைத்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி மையத்தில் அமர்த்தினால் நீட் தேர்வை ரத்து செய்கிறார் சொன்னாரா இல்லையா சொன்னாரா இது வரைக்கும் செய்யல பாராளுமன்ற தேர்தலும் தேர்தல் அறிக்கை கொடுத்தாரு ஸ்டாலின் இத சொன்னாரு உதயநிதி ஸ்டாலின் ஒன்று சொன்னார் என்ன தெரியுமா

பொதுமக்களாக நீங்கள் யோசனை வழி வாக்கணும் புராட்சி காஞ்சர் கேப்டன் அவர்கள் நல்லவர் வல்லவர் நியாயமானவர் ஊனருக்கு துணை போக மாட்டார் லஞ்சம் என்பதே அவருடைய அகராதியில் கிடையாது அப்படியாபட்ட ஒரு அற்புதமான தலைவர்தான் புராட்சி காய்ஞர் கேப்டன் அவர்கள் இன்று தலைவர் பல பேர் சொல்றாங்க தலைவர் இல்லை இல்லை என்று இல்லை ஐயர் வழிவீர் தலைவர் இயக்கங்கள் தேசிய முற்போக்கு திராவிட தியாவிடகாரன் என்பது சாதாரணமான இயக்கம் கிடையாது ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் உலக அரசியல் வரலாற்றிலேயே இருபது லட்சம் இளைஞர்களை ஒன்றாக திரட்டி கட்சி ஆரம்பித்த ஒரு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் மட்டும்தான் செப்டம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் சொன்னார் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அந்த இரண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்ன ஆறு மாசம் சொல்ற என்னன்னு செப்டம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி அஞ்சுல மதுவில் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார் அவர் அப்படி சொன்ன உடனே அன்னைக்கு தமிழகத்தில் இருந்த அனைத்து அரசியல் கட்சி தலைவரும் கேப்டன் வாயை பார்த்து கேப்டன் சொல்றாரு ஆனா அதை செய்ய மாட்டாரு அவர் போய் எப்படி கட்சி ஆரம்பித்தாரு கட்சி ஆரம்பிச்சா அதை தாக்கு புடிக்க முடியுமான்னு கேட்டாங்க ஆனா புரட்சி காஞ்சர் கேப்டன் சொன்னதுதான் சைவ சைவிரால் சைவ என்பதுமோ செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி அஞ்சுவ உலக அரசியல் வர்றோம் இருபது லட்சம் இளைஞர்களை ஒன்றாக வேற எந்த ஒரு அரசியல் தலைவனுக்கும் இந்தியாவிலேயே கிடையாது அது மட்டும் கிடையாது கட்சி ஆரம்பித்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம்

அது மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டத்தில் விருதாசலத்தில் கேப்டன் போட்டியிட்டார் அப்ப பார்த்து எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா கடலூர் மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க ஒரு இனத்தை இருக்கிற ஊரு அங்க போய் கேப்டனா போய் ஜெயிக்க முடியுமா ஆனா கேப்டன் ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மேல் வெற்றி பெற்று முதல் முறையாக சட்டசபைக்கு சென்றார் அன்னைக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்காங்க

இருபத்தி ஒன்பது சீட் வெட்டி வெட்டு எதிர்க்கட்சியை அமருகின்றோம் ஆளுங்கட்சியா இந்த திமுகவ எதிர்கட்சி கூட இல்லாம மூணாவது நேரத்துக்கு தனிய பெருமை புரட்சிக்காங்க கேப்டனுக்கு சேரும் திமுக நண்பர்களே நன்றா புரிஞ்சுக்கோங்க ஆளுங்கட்சியா இந்த உங்களை எதிர்க்கட்சி கூட ஆக்காம மூணாவது நேரத்தை தள்ள பெருமை கேப்பன் அவனுக்கு சேரும் இது சாதாரணமான இயக்கம் கிடையாது அப்போ அஞ்சு வருஷம் எதிர்க்கட்சி தலைவர் அப்ப எதிர்க்கட்சி தலைவரா கேப்டன் அவனு இருக்கும் போது ஜெயலலித் அம்மா அவங்கள கேப்டனுக்கு போன் பண்ணி கேப்டன் கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வாங்கன்றாங்க என்ன மேடம் சொல்லுங்க வாங்க கொஞ்சம் நேரம் இருக்கணும் உடனே கேப்டன் வீட்டுக்கு வாய்ஸ் கார்டு போறாரு அந்த அம்மா வாசல்ல வந்து வரவேட்டி உள்ள கூட்டிட்டு போயிட்டு கேப்டன் நீயும் மாறும் சட்டசபை ச கூட்டணி வச்சோம் நான் முதலமைச்சர் ஆயிட்ட உங்க எதிர்க்கட்சி தலைவர் ஆயிட்டீங்க அதனால எதிர்க்கட்சி தலைவருக்கு தர வேண்டிய அந்த பாதுகாப்பு அரசாங்கம் மூணு கார் கொடுக்கும் அந்த காருக்கு டிரைவர்

கவுன்சிலுக்கு போன போட்டா சுட்சி ஆஃப் தலைவருக்கு போன போட்டா நாட் ரீச்சபுள் திமுக எவ்வளவு பாருங்க பொம்பளைங்க வீட்டாரு போய் அவங்க வீட்டுக்கார கேட்டா வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணால் மட்டும் நீங்கள் ரெண்டு செல் வச்சுக்கிற மாதிரி இருக்கா அவன் ஏன்னா பொம்பளைங்கலாம் வீட்டா வந்துட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் வாங்கினவொன்னே கவுன்சிலர் மட்டும் மெதுவாக வரான் அவன் மட்டும் மாட்டிக்கிற ஆகிடுங்க தலைவருக்கு ஃபோன் பண்ணி அவன் ஒரு வியாபாரி செல் வச்சுக்கிறான் இவங்க ரசிகத்தில் மட்டும் ஒரு செல் ஒன்னாக ரெண்டு பேரும் வந்தவொடனே பொம்பளைங்க கேட்குறாங்க என்ன தலைவரா என்ன கவுன்சிலர் உங்களுக்கு ஓட்டு போடும் தலைவர் ஆகிட்டீங்க நீங்க ஓட்டு போடும் கவுன்சில் ஆகிட்டிங்க நீங்க சொன்னதுக்காக எம்பி அண்ணா துறை வேலை ஓட்டு போட்டுங்க இப்போ எங்களுக்கு அந்த டோக்கன் காசு

உங்க அன்பு பிள்ளை விஜய் குருவாரும் தங்க மாட்டவர் அவர் ஜெயிப்பாரு எனக்கு தெரியும் ஆனா நானா கரண்ட் ஆஃப் பண்ணல இங்க ரெண்டு கையை கட்டி போட்டுக்கிறாங்க போன் பண்ணி சார்ஜர் பண்றாங்க நான் செல் சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம் நீங்க பண்ணிட்டீங்க நான் இனிமே செல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஊட்டு போய் படுத்துக்கிறேன் தயவு செஞ்சு எனக்கு தொல்ல பண்ணாதீங்க மன்னிக்கணும் கரெக்ட் செல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போய் ஊட்டுல படுத்துக்கலாம் இது நடந்த உண்மை தவறாக நான் பேசியிருந்தா வழக்கு போடுங்க கோர்ட்ல வந்து அழிக்க சந்திக்கிறேன் அப்பறம் ஆறு மணி கரண்ட் கொடுத்தான் லாஸ்ட் ரவுண்ட்ல பார்த்தா நாலாயிரம் ஓட்டில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றாரா எங்கடா வெற்றி ஏமாத்தி ஜெயிச்சி ஜெயிச்சீங்க நாற்பது தொகுதிக்கு நாற்பது வேலை செஞ்சாங்க சாதாரணமான விஷயம் கிடையாது திமுக மக்களை எப்படி ஏமாற்ற வேண்டும் என்று தெரியும் மக்களை பார்த்து பார்த்து யோசனை பண்ணுவான் இது நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும் தாய்மார்களே பெரியவர்களே புரட்சி கலைஞர் தேர்ப்பு நல்லவர் வல்லவர் நியாயமானவர் ஊழலுக்கு துணை போக மாட்டான் லஞ்சம் என்பதே அவருடைய அகராதியில் கிடையாது தமிழக மக்களுக்காக வாழ்ந்த ஒரு உத்தம தலைவர் யார் என்றால் புரட்சி கலைஞர் கேப்டன் மட்டும்தான் நான் பெருமைக்கு சொல்லக்கூடாது உலகத்திலேயே அவர் இறந்த அன்னைக்கு மெட்ராஸ் வந்தது மட்டும் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலையா வாழ்ந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் அவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படி வாழ்ந்த தலைவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன் இன்னைக்கு கூட டெய்லி அன்னதானம் சாப்பாடு அஞ்சாறு போட்டு கொண்டே இருக்கிறார்கள் அதுக்கு தான் அளவுக்கு இன்னொரு பேர் உண்டு அன்னதான பிளவு என்று கூப்பிடுவார்கள் அப்படியாப்பட்ட நல்ல தலைவருக்கு வருகின்ற காலகட்டத்தில் அந்நாருக்கு நீங்க வாய்ப்பை தரணும் நான் ஒன்னே ஒன்னு தாய்மார்களே பெரியோர்களே உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன் சீனிவாக்காரங்களுக்கு என்ன நாட்டை பட்டா போட்டா கொடுத்துட்டீங்க ஒன்னு சொல்ற பாருங்க சாதாரணமா ஒரு விஷயம் இதை நான் பேசினா கண்டிப்பா நீங்க சிரிப்பீங்க திமுக குடும்பத்துல பேர் பாருங்க கலா நிதி

யாருக்கு ஓட்டு போட்டா தமிழ்நாடு நல்லா இருக்கும் யாருக்கு ஓட்டு போட்டா நம்ம ஊரு நல்லா இருக்கும் போட்டா தெருவு நல்லா இருக்கும் அதனால வருகின்ற காலகட்டத்தில் உங்கள் பொன்னான ஆதரவையும் உங்க பொன்னான ஓட்டையும் தேசிய முற்போக்கு தினாவர கழகத்துடைய வெற்றி சின்னமான கொட்டு முரசுக்கு வாக்கறி என்று கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு வழங்கிய மாவட்ட ஆற்றல் மிக்க செயலாளர் என்பது மடமையடா அஞ்சாவில் தாவிட உடமையடா ஆறிலும் சாலும் நூறிலும் சாவு எங்கள் அஞ்சார் அவர்களை தமிழகத்துடைய முதலமைச்சர் நாற்காலி உட்கார வைப்பது நம் கடமை கலவென்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்